Hi friends, welcome to Tamil Veedu. நான் உங்கள் மதன்குமார். Coimbatore இல் சத்தி ரோட்டில் கோயில்பாளையம் பக்கத்தில் மசக்கவுண்டன் செட்டிப்பாளையம்ங்கிற ஊரில் அமேஸ் அவென்யூங்கிற பேரில் D T C P approved gated community layout அமைச்சு அதில் பிளாட்ஸ் சேல்ஸ் பண்ணுறாங்க. மொத்தம் பத்து ஏக்கர்ஸில் இந்த ப்ராஜெக்டை சூப்பராக டெவலப் பண்ணியிருக்காங்க. இதில் மினிமம் மூணு சென்ட்ல இருந்து அஞ்சரை சென்ட் வரைக்கும் சைட்ஸ் சேல்ஸுக்கு இருக்குது. அதிகமாக வேணும்னா ரெண்டு சைட்ஸை கூட ஒட்டுக்கா புக் பண்ணிக்கலாம். ப்ரீமியம் சைட்ஸான east facing site, north facing sites எல்லாமே சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. பேங்க் லோன் போகிற கஸ்டமருக்கு எலிஜிபிலிட்டி இருந்தால் எண்பது சதவீதம் வரைக்கும் லோன் இவங்களே செஞ்சு தராங்க. சைட்ஸாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இல்லைன்னா நாம் கொடுக்குற பிளானுக்கு கஸ்டமைஸ்டாக வீடு கட்டி தர சொன்னாலும் ரீசனபிள் ப்ரைஸில் நல்ல குவாலிட்டியாக கன்ஸ்ட்ரக்ஷனும் இவங்களே பண்ணி தராங்க. ப்ராஜெக்டில் Common Borewell போட்டிருக்காங்க. Overhead Water Tank மூலிமா ஒவ்வொரு சைட்டுக்கும் வாட்டர் பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதனால் நாம் வீடு கட்டும்போது இண்டிவிஜுவலாக போர் போட வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த ப்ராஜெக்டில் என்னென்ன Amenities கொடுத்துருக்காங்கன்னா gated community, twenty four by seven security, முப்பது அடி அகல தார் ரோட், சுற்றியும் compound wall, E B connection, solar street light, overhead water tank, common borewell, ஒவ்வொரு சைட்டுக்கும் தனித்தனியாக வாட்டர் பைப் கனெக்ஷன், ரோடுக்கு ரெண்டு பக்கமும் tree plantation, children play area, walking track, park, இந்த மாதிரி நிறைய Amenities இந்த ப்ராஜெக்டில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. Kumaraguru engineering college, K G I S L campus, S N S college of technology, N G P college, the Indian public school, Kovai Vidyashramam school, Navabharat, Suguna international school, Kumaran hospital, K M C H hospital, Kovilpalayam G H, இந்த மாதிரி ஃபேமஸான schools, colleges, hospital, super market எல்லாமே ப்ராஜெக்ட்க்கு பக்கத்திலே லொக்கேட்டாக இருக்குது. ப்ராஜெக்டில் இருந்து Gandhipuram bus stand twenty two kilometre, railway station twenty four kilometre, international airport eighteen kilometre, Saravanampatti I T park fifteen kilometre, Kovilpalayam five kilometre, Annur thirteen kilometre. சிட்டியிலிருந்து ரொம்பவும் அவுட் சைட் போயிடாமல் பக்கத்திலேயே schools, colleges, hospital, super market, bus stop உள்ள ஒரு பகுதியில் சேஃபான கேட்டட் கம்யூனிட்டியில் நிறைய Amenities உள்ள ஒரு ப்ராஜெக்டில் வீடு கட்டலான்னு ஆசைப்பட்றீங்களா? இப்போ கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு சூட் ஆகும். ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். நாம் இம்மிடியேட்டாக வீடு கட்டி குடியேறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த லே அவுட்டை டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. ஆல்ரெடி புக் பண்ண கிளைண்ட் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சிட்டிலிருந்து ரொம்ப அவுட் சைடில் போயிடாமல் ரொம்ப ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிற ஒரு ஏரியாவில் அமைஞ்சிருக்கிறதுனாலையும் பட்ஜெட் வந்து மீடியம் ரேஞ்சில் இருக்கிறதுனாலையும் ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கு மட்டும் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப சூட்டபுளாக இருக்குது. இந்த லே அவுட்டில் ஒரு சென்ட் லேண்டோட ப்ரைஸ் வந்து six point five lakhs. Price வந்து நெகோஷியபிள். House வேணும்னா மூணு சென்ட் லேண்ட் புக் பண்ணிங்கன்னா thousand two hundred square feet built up ஏரியாவில் ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பட்ஜெட்டில் இவங்க கன்ஸ்ட்ரக்டும் பண்ணி தராங்க. மற்ற டீட்டெயில்ஸ் அண்ட் சைட் விசிட்டுக்கு வீடியோவில் இருக்கிற பில்டர் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.